வத்தலகுண்டு அருகே உலக யோகா தினத்தையொட்டி யோகாசனம் செய்து கொண்டே வாசிப்பு திறன் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்திய மாணவர்கள். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே களவாய்ப்பட்டி கிராமத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் உலக யோகா தினத்தையொட்டி பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற யோகாசன நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பள்ளி மாணவர்களுக்கு மூச்சு பயிற்சி, மனதை ஒருநிலைப்படுத்தும் பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. இந்த யோகாசன நிகழ்வில் குறைந்து வரும் வாசிப்பு திறனை அதிகரிக்க வலியுறுத்தியும், புத்தகங்களை அதிகளவில் படிக்க வேண்டும் என வலியுறுத்தியும், புத்தகங்களை படித்துக் கொண்டே மாணவர்கள் யோகாசனத்தில் ஈடுபட்டது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இதேபோல் வத்தலக்குண்டு, நிலக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளிலும் யோகாசன நிகழ்ச்சிகள்.
உருண்டு. நல்லா நிமிர்ந்து, நல்லா நிமிர்ந்து உங்களுடைய புத்தகத்தை மெதுவாக ஒன் பை ஒன்று அப்படி வாசிச்சுட்டே வாங்க.